இன்று தமிழ் தாய் வயிற்றில் பிறந்த, தமிழ் மொழியில் பிறந்த நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழ் பழங்குடிகள் பாதுகாப்பு பாசறை விழா சிறப்பாக இன்று சென்னையில், தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு கருத்துரை ஆற்றும் தமிழினத்தின் தமிழ்தாய் வயிற்றில் பிறந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் எனது உடன் பிறந்த அன்னார் செந்தமிழ் சீமான் அண்ணான் அவர்களுக்கும் மற்றும் இந்த தமிழ் பழங்குடியினர் பாசறை கட்டுவதற்கு எங்களுக்கு அல்லும் பகலும் அயராமல் சில கருத்துக்களை முன்வைத்து அண்ணனோடு தொடர்பு ஏற்படுத்தி எங்களுக்கு வழிவகை செய்து கொடுத்த மரியாதைக்குரிய உடன் பிறந்த எனது அண்ணன் கலைஞன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் முத்துப்பாண்டி அண்ணார் அவர்களுக்கும் வினோத் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நமது அண்ணன் பேர் தெரியல மன்னிக்கணும் ஐயா, ஜெகதீசன் ஐயா அவர்களுக்கும் நம்ம மீது அண்ணா ராஜேந்திர ஐயா அவர்களுக்கும் நான் சார்ந்த தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியின் சார்பாகவும் என் உடன் நின்று நமது பழங்குடி மக்கள் சமூகத்தை ஒருங்கிணைத்து வழிநடத்துவதற்கு நடக்கின்ற அநீதிகளுக்கு பாதுகாப்பாக இருந்து நாம் இணைந்து செயல்படுவோம் என்று கருசிறுத்தை கட்சியினுடைய தலைவர் டாக்டர் துரை ஐயா அவர்களுக்கும் நான் சார்ந்த தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் பச்சைமலை, கருமந்துறை மலை, சித்தேரி மலை, ஜவ்வாது மலை, வத்தல் மலை மற்றும் பல மலைகளிலிருந்து இங்கே கூட்டத்திற்கு கலந்து கொண்டு வந்திருக்கும் மாநில மாவட்ட ஒன்றிய கிளைகள பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் கருஞ்சிறுத்தை கட்சியினுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக சென்னை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் இங்கு சிறப்பாக இந்த விழாவை நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் மீடியோ மற்றும் சென்னை நகர்வாழ் பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியின் சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பான இங்கு அமர்ந்து சில கருத்துக்களை பழங்குடி மக்களுக்கு இழைக்கப்பட்ட உரிமைகளை கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு நான் தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சி நிறுவன தலைவர் என்கிற அடிப்படையிலையும் மலைநாடு பழங்குடியினர் எஸ்டி மலைவாழ் மக்கள் விவசாய சங்கத்தினுடைய நிறுவன தலைவராக என்ற முறையிலையும் தமிழகத்தில் பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு 80 வருட காலமாக இழைக்கப்பட்ட வாழ்வாதார உரிமை என்னவென்றால், தமிழகத்தில் வெட்கக்கேடா இருக்குது. பழங்குடியினர் ஒரு நலத்துறை. பழங்குடியினர் நலத்துறைன்னா யாரு அங்க பழங்குடி நலத்துறையில இருக்கணும்? அமைச்சரா. பழங்குடியினர் நலத்துறை இருந்துகிட்டு பழங்குடி நலத்துறையில ஒரு அமைச்சகமே இல்லை. ஆனா பழங்குடியினர் நலத்துறை ஆணையம், இதுக்கு ஒரு இயக்குனர். இந்த பழங்குடி நலத்துறையில அமைச்சரா இருந்திருந்தா, அமைச்சர் பழங்குடி மக்கள் இருந்திருந்தா இன்றைக்கு தமிழகத்தில் பழங்குடி மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதார கேள்விக்குறியா இருந்திருக்காது. இன்னைக்கு ஒரு ஒரு மலையிலையும் 80 வருடமா நாங்க வாக்களித்ததன் அடிப்படையில திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த எங்க மலைவாழ் மக்களிடம் பழங்குடி மக்களிடம் ஓட்டை வாங்கி கொண்டு அந்த பதவி அதிகாரத்தை கையில் பெற்றுக் கொண்டு அந்த பழங்குடி மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதார உரிமையான விவசாய நிலம் இப்ப வந்து கொல்லிமலையில பார்த்தா மலைவாழ் மக்களுக்கு அந்த நிலம் இல்ல. 12 ஊராட்சி, 16 ஊராட்சி இருக்கு. அந்த ஊராட்சியில 3 ஊராட்சியில கூட பழைய மலைவாழ் மக்கள் இல்ல. எல்லாம் அந்த முன்னால் இருந்த எம்பி கிட்ட எம்எல்ஏ கிட்ட தான் அந்த நிலம் இருக்கு. அடுத்து இந்த கருமந்துறையை பாத்தீங்கன்னா பழங்குடி கருமந்துறைன்னா அது வந்து அந்த மலைவாழ் மக்களுடைய பாரம்பரியமான பெரியண்ணை, நடண்ணை, சின்னண்ணை, 3 அண்ணார். மலைவாழ் மக்கள் 3 அண்ணார்கள் அந்த பழங்குடியில. அந்த 3 அண்ணார்களுடைய தலைமை இடமான கருமந்துறை இன்னைக்கு திராவிடத்துறை நாய்க்கிற்கிட்ட அந்த மலையை நாய்க்கர் கையாண்டுருச்சு. நாய்க்கிருங்க இன்னைக்கு கருமந்துறை ஏறி அந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதார உரிமையான அந்த விவசாய நிலத்தை எல்லாம் அபகரிச்சுக்கிட்டு இன்னைக்கு அந்த உள்ள மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கை எல்லாம் அவங்க மலையை விட்டு வெளியேற்றிட்டாங்க. என்ன ஏன் இன்னைக்கு இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கட்சி மூலமாக இந்த பழங்குடியினர் பாசறை கட்ட வேண்டிய காரணம் என்ன? எங்களுக்கு இழக்கப்பட்ட வாழ்வாதார உரிமையை இந்த விவசாய நிலம் தான். அடுத்ததாக பழங்குடி மலைவாழ் மக்கள் 80 வருடத்துக்கு முன்பு அரசியலமைப்பு சட்டம் வந்து சுதந்திரம் அடைஞ்சது. அரசியலமைப்பு சட்டம் வந்தது. அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக பழங்குடி மலைவாழ் மக்களுடைய பாப்புலேஷன் அப்போ 80 வருடத்துக்கு முன்பு 6 லட்சம் பேரு. 6 லட்சங்கிற அடிப்படையில 3 சட்டமன்ற தொகுதியை ஒதுக்கி ஒன்னு சேந்தமங்கலம், ஒன்னு ஏற்காடு, உப்பிலியபுரம். இந்த 3 தொகுதி கொடுக்கப்பட்டது. இந்த 3 தொகுதி 80 வருடத்துக்கு முன்பு கொடுக்கப்பட்டது. அது ஒன்று இங்கு பறிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த 80 வருடத்துக்கு பிறகு இந்த மலைவாழ் மக்கள் 6 லட்சமா இருந்தவங்க இப்ப எத்தனை லட்சம் மக்கள் எக்ஸ்ட்ரா வந்திருப்பாங்க? பாப்புலேஷன் எவ்வளவு முன்னேறி இருக்கும். இதன் அடிப்படையில இன்னைக்கு தமிழகத்துல 60 லட்சம் பழங்குடி மலைவாழ் மக்கள் இருக்கிறோம். இந்த பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு 18 சட்டமன்ற தொகுதி ஒதுக்கி 3 பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கணும். இது வரைக்கும் திராவிட கட்சி ஒதுக்கி இருக்குதா? இல்ல. ஆரிய கட்சி இந்த மத்திய அரசு ஆண்டிட்டு இருக்குதா? ஆரிய கட்சி இந்த மலைவாழ் மக்களை பத்தி சிந்திச்சு இருக்குதா? எங்களுக்குள்ள எங்க அண்ணன் தம்பி ஒரு தாய் தொப்புள் கொடி பறையருக்கும் மலைவாழ் மக்களுக்கும் பிரச்சனை வர்றதுக்கு, சாதி இலக்கண வர்றதுக்கு உப்பிலியபுரம் தொகுதி எடுத்து நீ எங்க கொடுக்குற? எஸ்சி கொடுக்குற. அவங்க எஸ்சி யாரு? பறையர் குடி. மலைவாழ் மக்களும் பறையர்களும் ஒரே தாய்க்குடி தமிழ் குடி மக்கள். எங்களுக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு இன்னைக்கு 80 வருடமா நாங்கள் பெருந்தன்மை இருக்கிறோம். நாங்கள் பறையரும் பழங்குடி மலைவாழ் மக்கள், நாங்கள் ஒரு தாய் பிள்ளைங்க, எங்களுக்குள்ள பிரச்சனை. நான் இப்ப என்ன 60 வருஷம் ஆண்டுட்டு தான் இருந்துட்டு நான் எஸ்டி, நீ இரு அப்படின்னு நாங்க விட்டு கொடுத்துக்கிட்டேன். இப்ப அவங்க இருக்கிறாங்க, ஒண்ணும் தப்பு இல்ல. ஆனா இப்படி ஒரு போக்கு திராவிட கட்சிகள் இன்று தமிழகத்தில் 80 வருட காலமாக இந்த போக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த பழங்குடி மலைவாழ் மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேரக்கூடாது. எப்படி சேரக்கூடாது? ஒன்னா இருந்தா அவங்களுடைய கோரிக்கை கேட்கும் போது ஒன்னா இருந்து போராட்ட களத்துல இறங்குவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மலையை 4 மாவட்டமா பிரிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு பச்சை மலை எடுத்துக்கிட்டா 120 கிராமம். அந்த 120 கிராமத்தை பெரம்பலூர் மாவட்டம், அடுத்தது திருச்சி மாவட்டம், அடுத்தது சேலம் மாவட்டம். இன்னைக்கு ஜவ்வாது மலை எடுத்துக்கிட்டீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், தருமபுரி மாவட்டம். பெரிய கல்வராயன் வெட்கக்கேடா இருக்குது. இவருடைய வாழ்வாதாரத்தை எப்படி போய் வாங்க முடியும்? ஒரு மலையில இருக்கிற ஒரு 200 கிராமம் இருக்குதுன்னா 200 கிராமத்தையும் ஒரு மாவட்டமா ஒருங்கிணைச்சு அந்த மக்களுக்கு தேவையான வாழ்வாதார உரிமையை அவங்களுக்கு கொடுக்கணும். இல்ல, ஒன்னா இருந்தா எல்லாம் ஒன்னா சேர்ந்த மாவட்ட ஆபீஸ்ல உட்காந்துருவாங்க. அதனால தனித்தனியா பிரிச்சு விட்டா அவங்களை யாரும் கோஆபரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லி இது ஒரு வெட்கக்கேடான விஷயமா இருக்கு தமிழ்நாட்டுல 80 வருஷமா. இன்னைக்கு ஒரு மாவட்டமா இருந்ததை 4 மாவட்டமா பிரிச்சு கொடுக்கறல, ஒரு மலையை நானா பிரிச்சு ஒரு மாவட்டம் ஒன்னா பிரிச்சு கொடுக்க முடியாதா? திராவிட ஆட்சி, வெக்கங்கெட்ட ஆட்சி. இதுக்குதான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் அடிப்படையில அண்ணனுடைய தலைமையில நாங்க பழங்குடியினர் பாசற பாதுகாப்பு பாசறைங்கிற அடிப்படையில நீங்க முன் வச்சு நாங்க பேசிட்டு இருக்கோம். 1/2/2016 சுப்ரீம் கோர்ட் உத்தரவு, வன உரிமை சட்டத்தை ஜம்மு காஷ்மீர் தவிர இந்தியாவுல புள்ள எல்லா மாநிலத்தில என்ன நடைமுறை இருக்குதோ அந்த நடைமுறையை தமிழகத்துல நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி 1/2/2016 சுப்ரீம் கோர்ட் 16 சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிட மாடல் அரசு இந்த திராவிட மூலமா தனிக்கை அண்ணன் கொள்ளு கொடுத்துட்டு இருக்காரு. எவ்வளவு கொள்ளு கொடுத்தா ஏன்னா என் தமிழ் என் தாய் வயிற்றில் பிறந்த எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் எங்களுக்கு என்ன கவலை? எங்க பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டில் தமிழ் குடி மக்களுக்கு தமிழ் மண்ணையும் மலையும் பாதுகாக்க எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் வந்துட்டாரு. இனிமே எப்படி பண்றீங்க?
ஏன் தவற பேசிவிட்டாரு. ரைட்டு, எத்தனை பேரு எங்க அண்ணன் என்ன பண்றீங்க? மிரட்டுறீங்களா? மிரட்டுறீங்க. எங்க அண்ணன் குடும்பத்தை பத்தி பேசுறீங்க. அண்ணன் நட முடியாது நட முடியாதுங்கிறீங்க. யாரு நட முடியாது, நடமாட முடியாது. யாரு நாட்டுல, எந்த மொழி நாட்டுல யாரும் வந்து நடமாட முடியாது. நாங்கெல்லாம் வந்துட்டோம். எது எங்க அண்ணன் சொல்றதுக்காக அமைதியா இருக்கிறோம். யாரு வந்து எங்க வந்து நீங்க நட முடியாது நட முடியாது பாக்குறீங்க? என் பேரு ஆதி பழங்குடி. எங்களுக்கு வரலாறு இருக்குது, மலை இருக்குது, மரம் இருக்குது, காளியாய் இருக்குது, மாரியாய் இருக்குது, பெருமாள் இருக்குது. எங்க நாங்களே போச்சுக்கிற சுடுகாடு இருக்குது. எங்களுக்கு நாங்களே கலாச்சாரம் பண்பாடு வெத்தலை பாக்கு வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறோம். பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், நட எங்களுக்கு குருவு, எங்களுக்கு துறை, எங்களுக்கு பட்டம். சின்ன கல்வராய மலைநாடு, பெரிய கல்வராய மலைநாடு, கொல்லி மலைநாடு, பச்சை மலைநாடு, தாதகண்ட நாடு, மாலாண்ட நாடு, இந்த மாதிரி சடை கவுண்ட நாடு. தமிழ் இந்த மலைநாட்டுல தமிழ்நாடு இருக்குது. எங்களை நடமாட முடியாது எங்களை தமிழ்நாட்டுல. எங்க அண்ணன் நாங்களே அரசியல் தெரியாத இருக்கிறோமா? எங்க அண்ணன் கத்து கொடுத்துட்டாரு. யார் அரசியல்? எங்களுடைய பிரபாகரன் மேல, பிரபாகரன் தான் அரசியல் எங்க மேல வச்சுட்டாரு. இதன் அடிப்படையில் தான் நாங்க இன்னைக்கு பழங்குடியினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்க அண்ணன் நாங்க இருக்கிறோம். எங்க அண்ணன் நீங்க யாராவது தொட்டு பாயுத மீடியாவில கூட பேசக்கூடாது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு எங்களுக்கு பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட உரிமைக்காக வந்திருக்கிறோம். அதுக்கு தான் பழங்குடி பாசறை கட்டி இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு இந்த மலையில ஒரு ஒரு மலையில நடக்கிற அநீதிகள் எல்லாம் பார்த்தா நாங்க டெய்லி போராட்ட காலத்தில் தான் நினைக்கிறேன். ஒரு நாள் கூட தூங்குறது இல்ல. இன்னைக்கு பார்த்தா ஜவாது மலையில இருப்பேன், நாளைக்கு பார்த்தா பச்சை மலையில இருப்பேன், நாளைக்கு பார்த்தா கொல்லிமலையில இருப்பேன். பெரிய கல்வராய், சின்ன கல்வராய், பெரிய கல்வராய் மலையில வெக்க கேடா இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பெரிய கல்வராய் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல, சங்கராபுரம் மாவட்டத்துல இது வரைக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு பரம்பரையா ஆண்டுகிட்டு இருக்கிற விவசாய பெருங்குடி மக்களுக்கு பட்டா இல்லை. பட்டா இருந்தா தானே அதை வச்சு லோன் வாங்க முடியும், அதை வச்சு கிணறு வெட்ட முடியும், அதை வச்சு சர்வீஸ் வாங்க முடியும், அதை விவசாயம் பண்ண முடியும். அதை விவசாய நிலத்தை வச்சு தானே பயிர் வச்சு தானே கொள்முதல் வச்சு தானே என் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும். ஒரு படிப்பு கொடுக்க முடியல. நீ வந்து நாட்டுல நட முடியாது நடமாட முடியாதுன்னு சொல்லி நீங்க திராவிட ஆட்சி ஆண்டுகிட்டு அவன் ஏவி விட்டுக்கிட்டு எங்களை வேற மாதிரி பாக்குறீங்களா நீங்க? அப்படி இப்ப பாருங்க, எங்க சித்தரி மலை கலசப்பாடி மலைவாழ் மக்களுக்கு பெரிய அண்ணன், நட அண்ணன், சின்ன அண்ணன், மூன்றாம் நாளுக்கு எனக்கு குரு ஒருத்தர் இருக்காரு, தேனாண்ட லட்சுமண குரு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மலையினுடைய சர்வ பண்ணணும்னா கலசப்பாடி தொம்பக்கல் வரலாறு இருந்தா மட்டும் வனத்தினுடைய அழகு எடுக்க முடியும். அந்த வரலாறு யாருக்கிட்ட இருக்குது? என்ன வெத்தலை பாக்கு வரலாறு இருக்குது, கல்யாணம் பண்ற வரலாறு இருக்குது, சாமி இருக்குது, என் விட்டு மலை இருக்குது. அத்தனை மலையில் இருக்கிற மரத்தை பேர் என்னால சொல்ல முடியும். இந்த நாட்டை ஆள்றீங்க தமிழ்நாட்டை, உன்னால ஒரு மரத்தை பேர் சொல்ல முடியுமா? எங்களை நட முடியாது முடியாதுங்கிற இதன் அடிப்படையில் கலசப்பாடி கிராமத்திற்கு, எனத்துடைய குருவினுடைய கிராமத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் சாலை வசதி இல்லை. இந்த இனத்தினுடைய மலைவாழ் மக்களை குரு அதுக்கு 5000 பேர் திரட்டி போராடி அரூர்ல என் மேல வழக்கு, என் மக்களை சிறைப்படுத்தி 500 பேர் மேல வழக்கு. ஒண்ணுக்கும் காவேரி தண்ணி வரல, போராடணும். ஒண்ணுக்கு போராட்டம் போராட்டம் போராட்டம். பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு சாதி சான்று கொடுக்கல, அதுக்கு போராட்டம். இதான் வன்புறம்ப பழங்குடி மக்களை கற்பழிச்சு கொல்றானுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. மலையில ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, கீழே இருந்து சுற்றுலாத்தலம்ட்டு வரானுங்க. ஏதோ பிள்ளைங்க திருப்பி கற்பழிச்சு தூக்கி போட்டு போயிடுறானுங்க. அங்க மலையில வந்து சுற்றுலாத்தலம் அமைச்சுவிட்டு லாட்ஜி பயண மாளிகை கட்டுறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு வேணாம்னு தான் நாங்க முடிவு பண்ணி நாங்க கோரிக்கை வைக்கிறோம். இதனால எங்களுக்கு நடக்கிற அவலங்களை தான் எங்களுக்கு கொட்டி தீக்கிறோம். இந்த கொட்டி தீக்கிற விஷயத்தை செந்தமிழ் சீமான் அண்ணா அவர்கள் சிறப்பாக ஆட்சி அதிகாரத்தை உட்கார்ந்து நாங்க பழங்குடி மலைவாழ் மக்கள் அனைவரும் 2024 மலை மலையா எல்லா மலையில் இருக்கிற ஓட்டம் பழங்குடி மலைவாழ் மக்கள். நான் சொல்லிட்டேன், எல்லா மலையில் இருக்கிற மக்கள் தான் நான் பேசுறேன். என் பழங்குடி மலைவாழ் மக்களுடைய உருவம் தான் நானு. என் தமிழ்நாட்டினுடைய தமிழ் மண்ணுடைய கலாச்சாரத்தின் உருவம் தான் அண்ணன் செந்தமிழ் சீமான். நாங்க 60-70 லட்சம் மக்கள் இருக்க தமிழ்நாட்டுல எங்க அண்ணனுக்கு ஒரு ஓட்டு கூட போகாத நாங்க எங்க செந்தமிழ் சீமான் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமான விவசாய சின்னத்தை வாக்களித்து அரசாணைய அமரவர்கள் ஓய மாட்டோம். மலை மலையா அண்ணனை ஏத்துறோம். அண்ணனுக்கு அண்ணன் மூலமா என் மக்களுக்கு அரசியல் கொடுக்கிறோம். அண்ணன் மூலமா மலையை காப்பாத்துறோம். தமிழகம் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த நாம் தமிழர் கட்சியினுடைய உறவு அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்க தமிழ் வளர்க தமிழ் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆகஸ்ட் 9 அன்று வருகின்ற ஆகஸ்ட் 9 பழங்குடியினர் தினத்தை அன்று அண்ணனை எல்லா மலையிலையும் அதுக்குள்ள ஏற்றிடுவேன். எல்லா மலையும் சேர்ந்து திருச்சியில தமிழ்நாடு ஆடும்போது அந்த ஆகஸ்ட் பழங்குடியினர் தினத்தன்னைக்கு தான் அண்ணனுடைய முதலமைச்சர் பதவி பிரமாணம் அங்க நடக்கும். அடுத்தது 6 மாசத்துல சென்னை கோட்டையில நான் சீமான்ங்கிற குரலை கேட்கின்ற உங்களுக்கு மாநாடு கொடுப்போம். நன்றி, வணக்கம். மாலை வணக்கம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.